வணக்கம் உறவுகளே. இலங்கையின் பிரான்சுக்கான தூதரகம் ஒரு ஆய்வை செய்து தகவல்களை வெளியிட்டிருக்கிறது. அதன்படி இலங்கையிலிருந்து பிரான்சுக்கு வாரவருடைய எண்ணிக்கை வந்து இந்த வருடம் வந்து மிக அதிகரிப்பை காட்டியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்போ அதன்படி வந்து எக்கச்சக்கமான ஆட்கள் வந்து வந்திருக்காங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட 18, 19 வயதிலிருந்து 23 வயதுக்கு உட்பட்டவர்கள் தான் அதிகம் என்று சொல்லியும், பெண்கள் 40 வீதமும் ஆண்கள் 60 வீதமும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஆனால் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு கிளிக் பண்ணி வந்து வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற எல்லாருமே முக்கால்வாசி பேர் தமிழர்கள் தான் இருப்பீங்க. இதோட கசப்பான விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இதில் முக்கால்வாசி பேர், அதாவது இந்த இவர் சொன்ன தகவலின் படி வர்றார்கள் யாருன்னு சொல்லி சொன்னால் சிங்களவர்கள் தான். இதுக்கு என்ன காரணம் என்றதை நாங்கள் நேரடியாகவே சொல்லிக்கொள்கிறோம். எங்கன்னு தமிழர்களை பொறுத்த வரைக்கும் ஊரில் இருந்துட்டு அண்ணாவோ அக்காவோ மாமனோ மச்சானோ காசை கட்டி ஏஜென்சிக்கு பிரான்ஸுக்கு எடுத்து விடுறது மட்டும்தான் பிரான்ஸுக்கு போகிறதுக்கு ஒரு வழி என்று நினச்சி கொண்டிருக்கணும். ஆனால் உண்மை கேட்டால் அது இல்லை. அது மேலே அது சரியான வழியே இல்லை. முதல்ல அது அதுவுமே சொன்னால் சட்ட விரோதம் பண்ணி சொல்லிக்கொள்ளலாம். உண்மையான வழி பிரான்ஸுக்கு என்னன்னு சொன்னால், பிரான்ஸில் இருக்கிற யூனிவர்சிட்டியில் படிக்கலாம். அதே போல் உங்களுக்கு தகமை இருந்து பிரெஞ்சு மொழின்னு தெரிஞ்சால் நீங்கள் பிரான்ஸில் வேலை செய்யலாம். அப்போ இதெல்லாம் நீங்கள் இலங்கையிலிருந்து எப்படி சாத்தியம்னு சொல்லி சொன்னால், இலங்கையில் சிங்களாக்கள் இடங்கள்ல நிறைய இடங்கள்ல பிரெஞ்சு மொழி வந்து படிப்பிக்கிறாங்க. ஓ லெவலில் அதுக்கு முன்ன இருந்தே படிப்பிக்கிறாங்க. சில பேருக்கு பிரான்ஸ் பிடிச்சிட்டேன்னு சொல்லி சொன்னால் அவங்க ஆரம்பத்துலேருந்தே அந்த மொழியை படிச்சிடுறாங்க. இலங்கையிலேயே படிக்கிறாங்க. இங்கிலீஷ் படிக்கிற மாதிரி பிரெஞ்சு மொழியை படிக்கிறாங்க. அதுக்கு பிறகு அது பிரெஞ்சு யூனிவர்சிட்டிக்கு அப்ளை பண்ணி வர்றாங்க ஒரு டீம் இருக்குது. அதாவது பிரான்ஸ் யூனிவர்சிட்டியில் வந்து படிக்கிறதுக்கு வர்றாங்க ஒரு டீம் இருக்குது. இன்னொரு டீம் பிரான்ஸில் வேலை செய்யணும், பிரான்ஸ்லாம் இருக்கணும்னு விரும்புகிறார்கள் இருக்கிறாங்க. அவனும் என்ன செய்யறான்னு சொன்னால், அவன் இங்கே இலங்கையில் டிகிரியை முடிச்சு போட்டு, இலங்கையில் யூனிவர்சிட்டி டிகிரியை முடிச்சு போட்டு தன் பிரெஞ்சு தகமையும் வச்சு மிச்ச தகமையும் எடுத்து கொஞ்ச நாள் வேலையும் செஞ்சு காட்டி, இலங்கையிலேயே நல்ல கம்பெனியில் வேலை செஞ்சு காட்டி போட்டு பிரான்ஸ்ல இருக்கிற நல்ல கம்பெனியில் வந்து அப்ளை பண்ணுவாங்க. அங்கே இருந்தோடனே இன்டர்வியூ வந்து எடுத்து போட்டு அல்லது ஏதோ செய்து சரி பண்ணோன்னே அவன் வந்து வீசா அனுப்புறான், அங்கே வந்து வருவாங்க. அப்போ இப்படி எல்லாம் வந்து பிரான்ஸில் வாழ்றது என்ன சொன்னால், இவங்களுக்கு வந்து நாளைக்கு அடுத்த கட்டம் பண்ணுறது தொழில் முறையாக வர்றார்கள். இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. என்ன சொன்னால் எல்லா மொழி தெரியும், என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியும், எல்லாம் தெரியும். அதை விட அங்கே வந்து வேலைக்கு அலைய தேவையில்லை, இல்லை எதுவும் தேவையில்லை. மற்றது கை நிறைய காசும் கிடைக்கும். அவன் உண்மையில அந்த வாழ்க்கையை அனுபவிக்க போகிறான். அதான் அந்த சரியான முறை. ஆனால் எங்கடால பொறுத்த வரைக்கும் அடிபட்டு துன்பப்பட்டு கத்துப்பட்டு அதான் வலிக்கிறதே அப்படித்தான். அப்புறம் அங்கே பிரான்ஸுக்கு இறங்கி போட்டு அதுக்கு மேலால ஓட்டம், ரெண்டு வேளை மூன்று வேளை ஓடி, அங்கே ஓடி இங்கே ஓடி, நெளிவு சுழிவு எல்லாம் படிச்சு யோசிச்சு பாருங்க, எவ்வளவு ஒரு ஒரு வாழ்க்கையை எவ்வளவு சிம்பிளா வாழ்றதுக்கு வழி இருக்கீங்க. எங்கண்ட ஆட்கள் வந்து ஏதோ புத்தி கூட இருக்கு எங்களுக்கு, நாங்கெல்லாம் கெட்டிக்காரத்தனமா யோசிப்போம்னு யோசிச்சு யோசிச்சு இப்படியே பரம்பரை பரம்பரை இப்படி யோசிச்சு யோசிச்சு எங்களோட வாழ்க்கையை வந்து எவ்வளவுக்கு ஒரு இடியப்ப சிக்கலாக்கி வச்சிருக்கிறோம்னு யோசிச்சு பாருங்க. ஆனா கேட்டா அதெல்லாம் நாங்கள் வெட்டி ஓடுவோம்னு சொல்லணும். வெட்டி ஓடுவோம்ன்ற அளவுக்கு வாழ்க்கையை இவ்வளவுக்கு குழப்பினதை நாங்கள் தான். நாங்களே உங்களோட பழக்க வழக்கங்கள் சிந்தனைகள் தான். ஆனால் அதை ஒரு பெருமையா நாங்கள் சொல்லி அதை நார்மலைஸ் பண்ணிட்டோம். அது இப்போ நார்மல் ஆயிட்டு எங்களோட வாழ்க்கையில் நாங்கள் அப்படி அதை தான் அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறோம். பார்க்கலாம். இதுதான் தகவல். இது சம்பந்தமாக வந்து உங்களோட கருத்துல இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. நன்றி.